யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் மூன்றாவது வசன வாசி.
சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை.
இது மிக முக்கியமான ஒரு மனம். இது வரைக்கும் ஒரு மனம் வரணும் தானே பார்த்தோம். இப்போ இந்த ஒரு மனம் வரக்கூடாது. இது என்ன ஒரு மனம் தெரியுமா? இயேசுநாதர் இல்லை, போய் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆகுது, புரியுதா? ரெண்டு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இவனுக்கு எதிர்காலத்தை பத்தின பயம் வந்துருச்சு. ஏன்? இயேசுநாதர் கூட இருக்கிற வரைக்கும் என்ன வரல, ஒரு கவலையும் இல்லை. இயேசுநாதர் எப்படி வச்சிருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, மூன்றரை வருஷம் கூட வச்சிருந்தாரு. மூன்றரை வருஷமும் ஃபாஸ்டிங் கிடையாது, மூணு வேளையும் சாப்பாடு. புரியுதா? யோவானுடைய சீஷர்கள் வந்து கேட்குறாங்க இயேசுநாதர்கிட்ட, என்ன கேட்குறாங்கன்னா, யோவான் எங்களெல்லாம் ஃபாஸ்டிங் போட்டு சாவடிக்கிறான். ஆக்சுவலாக இருதயத்தில் அதான் எண்ணம், யோவான் எங்களுக்கு ஃபாஸ்டிங் போடுறாரு, இவங்களுக்கு நீங்கள் ஃபாஸ்டிங் போடுறது இல்லையா அப்படின்னா, இயேசுநாதர் வந்து என்ன சொல்லணும்னா, இவன்லாம் இருக்க மாட்டான்டா அப்படிதான் நியாயமாக சொல்லணும். அவர் அப்படி சொல்லலை, அவர் டீசெண்டாக சொல்கிறாரு. மணவாளன் எடுக்கப்படும் காலம் வரும், அப்பொழுது அவர்கள் உபவாசம் இருப்பார்கள். ஏன்னா சாப்பாடு கிடைக்காதுன்னு அர்த்தம். மூணு வேளையும் சாப்பாடு, போதாத குறைச்சலுக்கு அப்பப்போ நல்ல விருந்து, சீமோன் வீட்டில் விருந்து, ஆயக்காரன் வீட்டில் விருந்து, எல்லா வீட்லையும் கூப்பிட்டு என்ன செய்வாங்க, நல்ல சாப்பாடு. யோசிச்சு பாருங்க, இயேசுநாதரை கூப்பிடணும்னா கூட பன்னெண்டு பேரை கூப்பிடணும். Twelve plus one. இயேசுநாதரை குடும்பத்தோட வாங்கன்னு சொன்னோம்னா முடிஞ்சு. எப்படி வருவார்? பதிமூணு பேர் வருவாங்க. அப்படி வந்து இறங்குவாங்க. வர்றவன் எல்லாம் சின்ன பசங்க கிடையாது. இப்போ பொதுவாக ஒரு குடும்பத்தோட கூப்பிட்டோம்னா ரெண்டு பெரியவங்க ரெண்டு சின்ன பசங்க இருப்பாங்க. இதுல பதிமூணும் பெருசு. அப்படியே உள்ள அப்படி வருவாங்க. பத்தாததுக்கு எந்த அற்புதம் செஞ்சு முடிச்சாலும் மிச்ச மீதியை யார் எடுத்துப்பா? இவங்க எடுத்துருவாங்க. கூட நிறைய அல்லுங்கள், பன்னெண்டு பேர் எடுத்துருவான். மிச்ச மீதி ஃபுல்லாக இங்கே தான், வேற யாருக்கும் கொடுக்கறது இல்லை. அதை விட முக்கியம் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவனுக்கு இந்த ஓய்வு நாள் நல்ல நாள் கெட்டது நாள்னு கிடையாது. எந்த பக்கம் போனாலும் வயலில் இருக்கிறத கடிச்சு குறிச்சு சாப்பிட்டுட்டே போவான். வயலில் இருக்க ஏ அவன் ஓய்வு நாள் ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்கு ஓய்வு நாளாவது நல்ல நாளாவது, அவன் பான்னு சாப்பிட்டு போயிட்டே இருப்பான். எங்கேயும் விட்டு வேற கொடுக்க மாட்டார் இவர். யாருக்கிட்டையும் என்ன செய்ய மாட்டார், பிள்ளைகளை விட்டு கொடுக்க மாட்டார். இவர் தனியா, இவர் இவருக்கு தெரியும், வாங்க தின்னுங்க சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க, ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் பைபிளில் என்னன்னு கேட்டீங்கன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்தில் இருக்குது. இயேசு சமாரிய ஸ்திரீ கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. பேசிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்கன்னு வசனம் சொல்லும், அழகா இருக்கும். யோவான் நாலு ஏழு வாசிங்க,
அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள்.
நல்லா கவனிச்சு பாருங்க. உலகத்திலேயே ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்க பன்னெண்டு பேர் போனது இவனுங்க தான்.
நல்லா பார்த்துருக்கீங்களா? நம்ம பன்னெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்க ஒரு ஆள் போவோம், மிச்சம் மீதி இல்லைன்னா ரெண்டு பேர் போவோம். வாடா தூக்கிட்டு வரலான்னு ரெண்டு பேர் போவோம். ஒத்த ஆளுக்கு சாப்பாடு வாங்க எத்தனை பேர் போயிருக்காங்க? அப்பனா என்ன அர்த்தம் யோசிச்சு பாருங்க. நீ போனா ஆளுக்கு நாலு இட்லி வாங்கிடுவா, பத்தாது. நம்ம எல்லாரும் போவோம், ஃபுல் மீல்ஸ் முடிச்சிருவோம். இவர் ஒருத்தருக்கு என்ன பண்ணிடுவான்? எப்படி பாருங்க, அருமையான சீஷர்கள். அவனெல்லாம் ஒன்றும் செய்யவே முடியாது. அதுல வந்து வேற என்ன தெரியுமா கேட்பான்? ஒரு ஆளுக்கு தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கான். அதுலயும் என்ன தெரியுமா சொல்லுவான்? அவருக்கு யாராவது போஜன பதார்த்தம் கொடுத்திருப்பார்கள், இதையும் சாப்பிடலான்னு பிளான் பண்றான் அவன். எப்படி பாருங்க சீஷர்கள், அப்படி ஒரு சீஷர்கள். இப்போ ஒரே ஒரு நாள் இயேசு இல்லைங்க. சிலுவையில் வச்ச மறுநாள் நடக்கிற சம்பவம், ரெண்டு நாள் இயேசு இல்லை. வசனம் சொல்லுது, வாருங்கள் நம்ம என்ன செய்வோம்? ஏன் கொடுக்கிற வரைக்கும் இயேசு கூட கரெக்டா இருப்போம், இல்லாவிட்டால் பேக் டு the pavilion, எங்க வந்தோமோ அங்கேயே போயிருவோம். உன்னை மூன்றரை வருஷம் நாங்க எதுக்கு கூப்பிட்டோம்? பரலோகம் உங்களை எதுக்கு முன்குறிச்சிச்சு? எதுக்கு உங்களை வேறு பிரிச்சோம்? எதுக்கு இவ்வளவு உன்னை வந்து உருவாக்கணும்? ஒரு மூணு நாள் கூட உன்னால சாப்பாடு இல்லாம என்ன செய்ய முடியல, உன் வசதி வாய்ப்புகளை குறைச்சிக்க முடியல. ஒரு மூணு நாள் கூட உன்னால என்ன செய்ய முடியல, தேவன் கூட இருந்ததுல இருந்து கொஞ்சம் குறையல உனக்கு. கொஞ்சம் குறைஞ்ச உடனே அடுத்து என்னது, நான் திருப்பி அங்கேயே போறேன். மீன் ஏன்பா சர்வைவலுக்கு என்னப்பா பண்றது, சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? அவர் பாட்டு சொல்லாம கொள்ளாம போயிட்டாரு. திடீர்னு சொல்லாம கொள்ளாமையும் போல, அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. கடைசியா என்ன பிடிக்க போறாங்க, என்ன அடிக்க போறாங்க, நான் மூணு நாள்ல உயிர் தெழுவேன், மூணாவது நாள் வந்துடுறேன். யோசித்து பாருங்க, இவர் மூணு நாள் உயிர் தெழுவேன்னு சொன்னதை யார் ஞாபகம் வச்சிருக்கிறா தெரியுமா? ஆசாரியர்கள் ஞாபகம் வச்சிருக்கிறாங்க. அவன் சொல்றான், மூன்றாம் நாளில் அந்த எத்தன் உயிரோடு கூட வருவான் என்று சொன்னான், கல்லறைக்கு காவல் போடுங்கன்னு. அவன் ஞாபகம் வச்சிருக்கிறான். யாருக்கு ஞாபகம் இல்ல? கூட இருந்த சீஷர்களுக்கு ஞாபகம் இல்ல. அதுக்குள்ள என்ன பண்ணிட்டான், வாங்க மீன் பிடிக்க போலாம். ஏன் இன்னும் இப்படி செய்ய, இப்படி மூணு நாளா சாப்பிடாம எப்படி இருக்கிறது? மூணு நாளா அவரும் போயிட்டாரு, ஒன்னும் கொடுக்காம போயிட்டாரு. போனவர் கொஞ்சம் வெள்ளிக்காசியாவது கொடுத்துட்டு போயிருக்கணும் இல்லையா? மிச்சம் மீதி பன்னெண்டு கூடையை கொடுத்திருந்தா ஒரு மூணு நாளைக்கு அது ஓட்டி இருக்கலாம். ஏன் எகிப்துல இருந்து கொண்டு வந்த மாவு ரெண்டரை மாசம் வந்துச்சு. ரெண்டரை மாசம் கழிச்சு தான் அவங்க முறுமுறுத்தாங்க தேவனை பார்த்து. இவன் மூணு மூணு நாளைக்குள்ளே ஆண்டவர் விட்டு போயிட்டான். பின்மாற்றம். இதுக்கு ஒரு மனம், நாங்களும் வருகிறோம். எவனாவது சொன்னானா, டேய் ஆண்டவர் மூணு நாள்ல வரேன்னு சொல்லியிருக்கிறார், வெயிட் பண்ணுவோம், ஏன் அதுக்குள்ள மீன் பிடிக்க போகணும்? கர்த்தர் நமக்கு ஒன்றும் சொல்லலையே, அவர் நம்மளை எருசலேம்ல தானே தங்கி இருக்க சொல்லியிருக்கிறாரு, நான் வந்துறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருத்தனாவது தோல் மேல சாஞ்சவனும் சொல்லல, தூரம் ஓடணும்னு சொல்லல. இப்படி ஒரு குரூப் இருக்கு. இந்த குரூப்பால கர்த்தருக்கு அகைன்ஸ்டா தான் ஒரு மனம் வருமே ஒழிய கர்த்தருக்கு சாதகமா ஒரு மனம் வராது. இதெல்லாம் நெகட்டிவ். பாருங்க, அனனியா சப்பீராள் கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஒரு பங்கு கொடுத்துட்டாங்க, ஒரு பங்கு வச்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு பங்கு ஏன் வச்சுக்கிட்டாங்க? கர்த்தருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கு, ஆனா ஒரு பயம் இருக்கு, எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா நம்ம என்ன ஆகும்? இதே ஒரு மனம் யாருக்கு வருது? மனைவிக்கும் வருது. அதனால்தான் பேதுரு கேட்கிறான், இதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? அவங்களுக்குள்ள என்ன வந்துருச்சு? பேதுரு அப்படித்தானே சொல்றாரு. வாசிங்க அந்த வசனத்தை வாசிங்க.
பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான்.
நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? எது? தேவனுக்கு அகைன்ஸ்டா யோசிக்கிறதுக்கு ஒரு மனம், கர்த்தருக்கு அகைன்ஸ்டா யோசிக்கிறதுக்கு ஒரு மனம். இன்னைக்கு ஒரு குரூப் அப்படி இருக்கு. கர்த்தர் சபையில ஒரு திட்டத்தை கொடுக்கிறாரு, ஏதோ ஒண்ணு ஊழியக்காரன் வழியா சொல்றாரு, ஒரு ஒரு கூட்டம் அப்படியே ஒரு மனதோட அதை எதிர்க்கும். ஆண்டவர் சொல்லுவாரு, அதை ஒரு மனதோடு கூட எதிர்க்கும். தேவன் ஆரோனை தெரிந்து கொண்டார். கோராகு கூட்டத்தார் என்ன பண்றாங்க? ஒரு பெரிய கூட்டம் ஒரு மனதோடு கூட என்ன செய்யறாங்க? அவனுக்கு எதிராக. இந்த ஒரு மனம் வரக்கூடாது, இந்த ஒரு மனம் வரவே கூடாது சபையில. கர்த்தருக்கு அகைன்ஸ்டான ஒரு மனம், இது பின்மாற்றத்தினுடைய அறிகுறி. இவர்களை வைத்துக்கிட்டு எழுப்புதல் வராது. இன்னைக்கு எழுப்புதல் கூட்டம் நடத்துறாங்க நிறைய பேரு. தயவு செய்து எழுப்புதல் கூட்டத்துக்கு அடிப்படையான ஃபார்முலா இது. இந்த மாதிரி ஆட்கள், ஏன்னா பைபிள்ல அவர்கள் வந்தார்கள், ஒருமனப்பட்டு வந்தார்கள், அவங்க எல்லாம் கூடி ஜெபித்தார்கள், எழுப்புதல் வந்தது. இவங்களும் அந்த வசனத்தை வச்சுக்கிறாங்க, கூடி ஜெபிக்கணும்ன்றாங்க, எழுப்புதல் வருங்கிறாங்க. நான் சொல்றேன், எழுப்புதல் வருவதற்கு முன்பதாக கர்த்தர் மூன்றரை வருஷம் இவங்களை ரெடி பண்ணி இருக்கிறார். அந்த மூன்றரை வருஷம் ரெடி பண்ணியும் ரெடி ஆகாமல் மூன்றரை வருஷம் கழிச்சு இவங்க ரெடி ஆகுறாங்க. அப்பதான் இவங்களை வச்சு பெரிய காரியம் செய்ய முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? தேவனுக்கு அகைன்ஸ்டா, தேவ ஊழியக்காரங்களுக்கு அகைன்ஸ்டா கூடுறதுல ஒரு மனம் ஒரு குரூப் இருக்குது. அவங்களுக்கு எதிராக பேசுறதுக்கு ஒரு குரூப், அகைன்ஸ்டா பேசுறதுக்கு ஒரு குரூப் ஒரு மனதோட கூடும். கர்த்தருக்கென்று ஏதாவது செய்யறதுக்கு இது ஒரு மனமா கூடாது. எழுப்புதலுக்கு ஒரு மனமா வராது. ஆண்டவர் நீ பெரியவன் நான் பெரியவன் விட்டுறா எல்லாரும் சமம், அதுக்கு ஒரு மனம் வராது. அது எப்படிங்க? நாங்க இன்னாரு, நாங்க பிறக்கும் போதே அதுல பிறந்தோம், பிறக்கும் போதே இதுல பிறந்தோம். ஆ பிறக்கும் போது ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தோம், வேற எதுலேயும் பிறக்கல. கதை முடிஞ்சிருக்கும் இல்லையா? குழந்தைய மாற்றி நர்ஸு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு நாளைக்கு பத்து இருபது முப்பதுன்னு பிறக்கும். திடீர்னு குழந்தை மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. ஏ இப்போ நீங்கள் நினைக்கிற அதுலேருந்து இதில் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அது கர்த்தர் நமக்கு கொடுத்ததெல்லாம் நல்லது. இதில் நம்ம யாரும் எதுலேயும் எதுலேயுமே பெரியவங்க கிடையாது, எதுலேயும் பெரியவங்க கிடையாது. இன்னைக்கு சபைக்குள்ள இதுக்கு ஒரு மனம் வரக்கூடாது. அது எப்படிங்க? அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. நாமெல்லாம் ஒன்றா இருந்து இதை எதிர்க்கணும். கர்த்தர் உங்களை விரும்பலை. உங்களை கொண்டு கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ண முடியாது. உன்னுடைய சபையில் எழுப்புதல் வராது. உன்னை வச்சு கர்த்தர் எழுப்புதலை கொண்டு வர முடியாது. யாரை கொண்டு தெரியுமா கர்த்தர் காரியங்கள் செய்ய முடியும்? இந்த உலக பிரகாரமான காரியங்களை எதையும் பார்க்காம, பரலோகம் எனக்கு ஒரு திட்டம் வச்சிருக்குது, அந்த திட்டத்தை நான் சுமந்து கொண்டு போக போகிறேன். இப்போ எருசலேமில் அவங்க ஒருமனப்பட்டாங்க. அடுத்த அதிகாரத்தில் சிதறடிக்கப்பட்டாங்க. அஞ்சாம் அதிகாரத்தில் அவங்க சிதறடிக்கப்பட்டாங்க. யோசிச்சு பாருங்க, எட்டாம் எட்டாம் அதிகாரம் சொல்லுது, சிதறி போனவர்கள் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். சமாரியா முழுக்கும் சிதறி போனாங்க. ஆனால் அத்தனை பேரும் ஒரு மனதோட சிதறி போனாங்க. அத்தனை பேரும் எப்படி போனாங்க? இப்ப தனித்தனியா இருக்கிறான், ஆனா என்ன இருக்குது? ஒரு மனம் இருக்கு. பிதா பரலோகத்தில் இருக்கிறார், இயேசு பூமியில இருக்கிறார். ஆனா சொல்றாரு, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறது போல. அப்ப ஒரு மனம் என்பது ரெண்டு பேர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது இல்ல, ரெண்டு மனம் ஒன்றா இருக்கிறது. ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள இருக்கிறது இல்ல, ரெண்டு பேர் ஒரு மனதமா இருக்கிறது. எங்க இருந்தாலும் தேவனுடைய திட்டம் ரெண்டு பேருக்குள்ள ஒரே மாதிரி இருக்கும். ஒரே ஆவியில இருப்பாங்க, ஒரே அழைப்புல இருப்பாங்க, ஒரே தரிசனத்துல இருப்பாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இவங்க எல்லாம் சிதறி போயிட்டாங்க, ஆனா தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுது. ஏன் கட்டப்படுது? இவங்க சிதறி இருக்கிறாங்க, ஆனா சிந்தனை ஒன்னா இருக்குது. எங்க போனாலும் இவங்க நோக்கம் கிறிஸ்துவின் ராஜ்யம் கட்டப்படணும். அங்க போகும்போது நான் பெரியவன் நீ பெரியவன் கிடையாது. அங்க போகும்போது எங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியாது. பணத்தை எடுத்து தர்ம காசை மொத்தமா கொடுக்குறாங்க, அதை அப்படியே கொண்டு போய் உரத்துல செலவு பண்றான். சொல்றான், அவர்களை ஆசீர்வதிக்கும்படி உங்க உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர்களை கொள்ளையிட்டேன், கொண்டு வந்தேன், கொடுத்தேன், முடிஞ்சிச்சு. இப்ப சொல்றான், எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டவன் சொல்றான், என்னிடத்தில் வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை. ஏன்? எனக்கு இப்ப அது தேவையும் இல்லை. என் தேவையெல்லாம் இயேசு கிறிஸ்து, என் தேவையெல்லாம் கர்த்தருடைய திட்டம், என் தேவையெல்லாம் கர்த்தருடைய ஊழியம். அதை நான் செஞ்சு முடிச்சுட்டு பரலோகத்துக்கு போகணும். இந்த ஒன்னஸ் தான் கர்த்தர் உங்ககிட்டையும் எங்கிட்டையும் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு என்ன வரும்போதே ஒரு நோக்கத்தோட தான் வரான். சிலர் ஊழியத்துக்கெல்லாம் கூப்பிடும் போது அந்த ஊழியத்தில் அவங்களே சொல்றாங்க, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க, நீங்க வந்தீங்கன்னா திரும்பி போகும்போது உங்களுக்கு ஏதோ அவங்க வந்து ஏன் கொடுக்குறாங்கன்னா, ஐயோ கஷ்டப்பட்டு வராங்களே, திரும்பி போகும்போது கஷ்டப்படக்கூடாதே, ஒரு ஒரு வழி பயணப்பாதையை கொடுத்தாலாவது அவங்க என்ன செய்வாங்க, கஷ்டம் இல்லாம திரும்பி போவாங்களேன்னு அவங்க கொடுக்குறாங்க. ஆனா இவன் எதுக்கு வரான் தெரியுமா?
அந்த காசுக்காக தான் வர்றான். சரி ஓகே, வரும்போது யாரு கூடயாவது பைக்கில் தொத்திக்கிட்டு வந்துடுறான் லிஃப்ட்டு. போகும்போது காசை வாங்கிட்டு அதே பைக்கில் லிஃப்ட்டில் போயிடுறான். போக வர பணைய பண அந்த பயண செலவு மிச்சம், காசு பாக்கெட்டில் இருக்கும். இந்த எண்ணம் கொடுக்குறவங்க நல்ல நோக்கம், வாங்குறவனுக்கு நோக்கம் நல்ல நோக்கம் இல்லை. அப்ப இந்த மாதிரி கூட்டங்களால பிரயோஜனமும் இல்லை. யாரை கொண்டு கர்த்தர் காரியங்களை செய்ய முடியும்? எனக்கு இந்த பூமியில் எதுவும் இல்லை, நான் அதற்காகவும் கிறிஸ்துவினிடத்துல வரவும் இல்லை. நான் வந்ததெல்லாம் அவரால் பயன்படுத்தப்பட. அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அவருக்கு ஒரு திட்டம் இருக்கு, அதை என்னை கொண்டு செய்வார். அதை செய்யறதுக்கு தான் கர்த்தர் உங்களை அழைச்சார். இந்த சபைக்கு வந்தீங்க. நான் சொல்லுவேன், இந்த சபைக்குள்ள வந்ததுக்கு அதுதான் காரணம், வேற எதுக்காகவும் இல்லை. நீங்க எல்லார மாதிரியும் வீடு காரு அதுக்காக இங்க வந்திருந்தீங்கன்னா டோட்டல் வேஸ்ட். அப்ப இதெல்லாம் எனக்கு கிடைக்காதா? அது அது காலத்தில் என்ன தேவையோ அதை பரலோகம் தரும். இது வரைக்கும் தந்துதானே இருக்குது. பரலோகம் சின்ன வயசுல நமக்கு ஸ்மால் ஷர்ட் ஒன்று கொடுத்துச்சு நம்ம சைஸுக்கு. நம்ம வளர்ந்து இவ்வளோ பெருசாக ஆயிட்டோம். பரலோகம் எங்கிட்ட அவ்வளோதான் முடியும், சின்ன சட்டை தான் இருக்கு, நீ வேணா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். இப்பவும் சின்ன சட்டையாக கொடுக்குது. இப்போ நாம பலுகி பெருகி நாற்பத்தி நாலு ஆயிட்டோம். நாற்பத்தி நாலுக்கு சட்டை தருதா இல்லையா? இல்லை, நாங்கள் முப்பத்தெட்டு வரைக்கும் தான் பரலோகத்தில் சைஸ் வச்சிருக்கோம், அதுக்கு மேலே போகிறது அன்சைஸு, உனக்கு கொடுக்க மாட்டேன்னு பரலோகம் சொல்லுச்சா? இல்லை தானே. ஆண்டு பரலோகம் சொல்லுச்சா உனக்கு வெள்ளை கலர் புடவை மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன், நீ க சிவப்பு கலரில் புடவை எடுத்தால் நான் உனக்கு தரமாட்டேன்னுச்சா? பரலோகம் உனக்கு என்ன கலரில் தேவையோ எடுத்துக்கோன்னு சொல்லுது. இன்னைக்கு பரலோகம் கொடுக்காமையா இருக்கு? அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? பரலோகம் தருங்க, ஆனா என் தேவை அதல்ல, என் தேவை பரலோகம். ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கலையா, உங்க கணவர் வாங்கி கொடுக்கலையா, உங்க மனைவி மூலயமா உங்களுக்கு கிடைக்கலையா, உடனே மனைவி கிட்ட சண்டை, உங்க அப்பா ஒன்றும் செய்யல, உங்க அம்மா ஒன்றும் செய்யல. ஏன் செய்யணும் உனக்கு? உனக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம், எதுக்கு உனக்கு கொடுக்கணும்? ஏதோ கொடுத்தாங்க சோத்திரம். கர்த்தர் ஏன் உனக்கு பொண்ணு கொடுத்தாரு? நான் மாமனார் வீட்டுல இருந்து ஒரு உதவியும் இல்லைங்க. ஏ உனக்கு மாமனாரை கல்யாணம் பண்ணி கொடுக்கலடா, பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான் முடியும் எங்களால. சிலர் உங்களை கல்யாணம் பண்ணி எனக்கு என்ன கிடைச்சது சொல்லுங்க, வந்ததுல இருந்து ஒரு சவரன் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? உன்னை அதுக்கு கூட்டு வரலமா நாங்க? உன்னை அழகு பண்ணி பார்க்கறதுக்காக கூட்டு வந்தோம், நாங்கன்னா நகை கடையா வச்சிருக்கோம். உன்னை பரலோகம் ஒரு திட்டத்தோட கொடுத்துச்சு, அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு தான் ரெண்டு பேர் இருக்கோம். அந்த எண்ணத்தை உனக்கும் இருக்கணும், உன் கணவனுக்கும் இருக்கணும். இந்த அம்மா கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதுக்கு அவரும், அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதுக்கு இந்த அம்மாவும் இல்லை. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதுக்காக தெரியுமா? எங்களை கொண்டு பரலோகம் ஒரு காரியம் செய்ய நினைத்திருக்கிறது. அந்த காரியத்தை நாங்கள் ரெண்டு பேரும் செய்து முடிப்போம். கர்த்தர் வருவதற்குள்ளாக செய்து முடிப்போம். அந்த நாங்கள் செய்கிற காரியத்தில் எங்களுக்கு என்ன குறைவுகள் வந்தாலும் சரி, நிறைவுகள் வந்தாலும் சரி, அது எங்கள் திட்டத்தை தடுக்காது. நாங்கள் தேவனுடைய திட்டத்தை செய்து முடிச்சுட்டு பரலோகத்துக்குள்ளே பிரவேசிப்போம். அல்லேலூயா.